ரஷ்யாவில் மிகப்பெரிய நிலநடுக்கம், அதை ஒட்டி சுனாமி அலைகள், இது பற்றி தான் உலகம் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பூகம்பத்தினால ரஷ்யா மட்டும் இல்லை, உலகமே அதிர்ந்துருச்சு. நீங்கள் கமெண்ட்டில் நிறைய பேரும் கேட்டீங்க நான் எப்படி இருக்கிறேன்னு. நான் நல்லா இருக்கேன், ரஷ்யா மக்களும் நல்லா தான் இருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ். இந்த பூகம்பம் நடந்த கம்சாத்கா பகுதி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இடம். அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்கிற கேளுங்க. இந்த கம்சாத்கா ரஷ்யாவோட கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. டைம் ஜோன் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி டிஃப்ரென்ஸ் மாஸ்கோ டைம்லேருந்து. அதாவது மாஸ்கோவில் மதியானம் பன்னெண்டு மணினா கம்சாத்காவில் நைட்டு ஒம்பது மணி. ஜப்பானுக்கு வடக்கு பகுதியில் கம்சாத்கா இருக்குது, வேற கிழக்கு பகுதியில் அமெரிக்கா இருக்குது. கம்சாத்காவில் ரொம்ப விலையுயர்ந்த மீன்கள் அங்கே பிடிக்கிறாங்க. அங்கே பிடிக்கிற மீன்கள்லாம் உலகம் ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ரஷ்யாவோட முக்கியமான ஆர்மி பேஸ் அங்கே தான் இருக்குது. முக்கியமான ஏவுகணை தளமும் அங்கே இருக்குது. அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஜப்பான் மாதிரி தான், நிறைய எரிமலைகள் இருக்குது. அங்கே நிலநடுக்கம் அடிக்கடி வரும். இதனால சுனாமி அலைகளும் நிறையா வரும். ஆனால் அங்குள்ள மக்களுக்கு இது சாதாரண விஷயம்தான். இது நேற்று நடந்த நிலநடுக்கம் ரொம்ப பெருசு. நீங்கள் சில வீடியோஸ்லாம் பார்க்கலாம். அங்கே அங்கே உள்ள மக்கள் ரொம்ப கேஷுவலாக இருந்தாங்க. டாக்டர்ஸ் ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சுனாமி அலைகள் பார்க்குறதுக்காக பாட்டெலாம் பாடிட்டு இருந்தாங்க. அங்கே உள்ள சர்ச் மணி அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ரெனோவேட் பண்ணுறதுக்காக இருந்த கிண்டர் கார்டன் அதுவாகவே விழுந்துருச்சு. யாருக்கும் அடிபடலை, உயிரிழப்பும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். ஜப்பானும் அமெரிக்காவும் சுனாமி வரும்னு பயந்துட்டு இருந்தாங்க. அங்கே முன்னேற்பட விஷயம் எல்லாம் பண்ணுறதுனால அங்கேயும் எது பாதிப்பும் இல்லை, மக்கள் எல்லாரும் சேஃபாக இருக்காங்க. என்னோட நலத்தை பற்றி நீங்கள் விசாரிச்சிங்க. உங்களோட அன்புக்கு நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.